அன்பர்களே, இன்று சனிக்கிழமை சுந்தர பெருமாள் கோவில் சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலுக்கு செல்வோமா? இத்திருக்கோவில் கும்பகோணத்திலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவிலும் பாபநாசத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இந்த ஊருக்கு சமீவனம், சுந்தரவனம் என்னும் பெயர்களும் உண்டு. இங்கு காவிரியாறு, அரசலாறு, குடமுருட்டியாறு, திருமலை ராயனாறு, முடிகொண்டானாறு ஆகிய ஆறுகளின் நடுவே இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்திரன் பதவி இழந்து சாபத்தால் தோல்வி அடையும் நேரமும் தோல் நோயும் ஏற்பட்டு இங்கு வந்தான். இங்கு நாரதரை தரிசனம் செய்தான். அவர், இந்திரா, தினமும் ஒரு வெண் பூசணிக்காயை ஒரு அந்தணனுக்கு தினமும் தானம் செய். 360 நாட்கள் தொடர்ந்து தானம் செய்திட உன் தோல் நோய் நீங்கிடும் என்று அறிவுரை கூறினார். அவ்வாறே இந்திரன் ஒரு பூசணிக்காயை தானம் செய்திட ஒரு நாள் யாரும் தானம் வாங்கிட அகப்படவில்லை. அதனால் மனம் வருந்திய இந்திரன் திருமாலை வேண்டிட அவரும் மனம் இறங்கி அந்தணராக வந்து இந்திரனிடம் வெண் பூசணிக்காயை தானம் பெற அடுத்த நொடி இந்திரன் தோல் நோய் நீங்கி பழைய நிலையை அடைந்தான். அதன் பின் பெருமாள் பன்னீர் மரத்தடியில் தாயாரோடு சுந்தரராஜாக காட்சி தந்தார். மனம் மகிழ்ந்த இந்திரன் இதே கோலத்தில் எப்போதும் எல்லோருக்கும் சேவை சாதித்து அருள்பாலிக்க வேண்டும் என வேண்டினார். அவ்வாறே பெருமாள் கோவில் கொண்ட இடம்தான் இத்திருக்கோவில். ஊரின் நடுவே 5 நிலை ராஜகோபுரம் உள்ளது. ராஜகோபுரத்தின் கீழ் கணபதி தும்பிக்கை ஆழ்வாராக காட்சி தருகிறார். நேராக பலிபீடம், துளசி மாடம் உள்ளன. பின் கருடாழ்வார் உள்ளார். பின்னர் முகமண்டபம் உள்ளது. அடுத்து இரண்டாம் வாயில், அதன் மேலே 3 நிலை ராஜகோபுரம் உள்ளது. உள்ளே செல்ல 4 கால் மண்டபம் உள்ளது. இடதுபுறம் கொலு மண்டபம், வலப்புறம் விஸ்வக்சேனர் சன்னதி, அருகில் யோக நரசிம்மர், ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ ஹனுமார், ஆழ்வார் சன்னதிகளும் உள்ளன. மகா மண்டபம், அர்த்த மண்டபம் தாண்டி கருவறை. கருவறையில் கிழக்கு நோக்கி ஸ்ரீதேவி பூதேவியோடு ஸ்ரீ சௌந்தரராஜ பெருமாள் சேவை சாதிக்கிறார். மனக்கஷ்டம், பணக்கஷ்டம் உட்பட சகல சங்கடங்களையும் தீர்க்கும் பெரும் வரப்பிரசாதி இவர். இந்த கோவிலில் வடக்கு முகமாக பிரம்மாவும் தெற்கு முகமாக ஸ்ரீ ருத்ரரும் உள்ளதால் இது மும்மூர்த்தி தலம் எனப்படுகிறது. இந்த பெருமாளின் பின்புறம் சூரியனும் சந்திரனும் சாமரம் வீசிக் கொண்டிருக்கின்றனர். திருமாலின் மீது தினமும் சூரிய ஒளி படர்வது இங்கு உள்ள சிறப்பு. பெருமாள் சன்னதிக்கு வலப்புறம் சௌந்தரவல்லி தாயார் சன்னதியும் இடப்புறம் ஸ்ரீ ஆண்டாள் சன்னதியும் உள்ளன. வெளிப்புறம் 18ஆம் படி கருப்பர் அருள் பாலிக்கிறார். சனிக்கிழமைகளில் விசேஷ வழிபாடு நடைபெறுகிறது. புரட்டாசி சனிக்கிழமையில் திருப்பாவாடை உற்சவம் நடைபெறும். திருவோண நாள், நவராத்திரி, கிருஷ்ண ஜெயந்தி, ராமநவமி முதலியவை இங்கு விழா நாட்கள். அவரவர் ஜன்ம நட்சத்திர நாளில் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் செய்து வழிபட்டு வெண் பூசணிக்காயை தானம் கொடுக்க விரைவில் நோய் குணமாகிவிடும். தாயாருக்கு வளையல் சாற்றி வழிபட மகப்பேறு கிட்டிடும். நல் வரம் அருளும் சுந்தர பெருமாள் கோவில் ஸ்ரீ சௌந்தரராஜ பெருமாளை வழிபட்டு நற்பேறு பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.